Hi, welcome to Prabha'sTopicz one two three. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு book review தான் பார்க்க போகிறோம். புக் ரிவ்யூவில் வேள்பாரி புக்கோட இரண்டாம் பாகம் தான் பார்க்குறோம். சாகித்யஅகாடமி விருது பெற்ற சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கு தான் இது. இந்த புக்கினுடைய முதல் இரண்டு பாகங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது மூன்று நாலு இருக்கக்கூடிய பாகங்கள் தான். சோமபானம் அப்புறம் பாடல் வந்து திரு சிறுபாணாற்று படையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாட்டை பிடிக்கக்கூடிய வழியில் காட்டை பிடிச்சிட முடியாது. நாட்டில் தான் வழித்தடம் பாதையாக இருக்குது. காட்டினுடைய வழி மரமாகவும் பாறையாகவும் அருவியாகவும் தான் இருக்குது. மூன்று கருங்காலி மரத்தின் அருகே ஒரு செங்கடம்பு இருக்குமே ஆனால் காலடி கவட்டை கொள்ளும். அதாவது முச்சந்தின்னு பேரு. இயற்கையாக முளைச்சுள்ள தாவரங்களை இயற்கையை அறிஞ்ச ஒருவனால தான் கண்டறிய முடியும். வண்டிச்சாலை பத்தின மனித அறிவு சில தலைமுறைகளுக்கு தான் சொந்தம். ஆனா காட்டுப்பாதை பத்தின மனித அறிவு எண்ணிலடங்காத தலைமுறைகளுடைய சேர்மானம். அது ஒற்றன் வந்து போகும் ஒற்றை பயணத்துல ஒருபோதும் அடைபடாது அப்படின்னு சொல்றான் பாரி. பூண்டினுடைய சாறு குடிச்சு ஊரே மயங்கி கிடந்தது. சோம்பல் முறிக்க மாதம் ஆகும். மழவன் குடி அப்படின்னா கூத்திலே மயக்கும் குடி அப்படின்னு பேரு. நான்கு நிலைகள்ல நான்கு நிறங்களை காணக்கூடிய வெடத்தப்பூ நான்கு தன்மையிலையும் நான்கு சுவை உடையதாகவும் நாலு வித நறுமணங்களையும் வீசும். தும்பிகளும் வண்டுகளும் வெடத்தப்பூவை பார்த்து சற்றே குழப்பமாகுது. இதுக்கு காரணம் நிறமா மணமா சுவையான்னு தெரியாது. வெடத்தப்பூவை காதலர்களுடைய பூவாக வேளிர் குலம் கருதுது. வெடத்த பூவினுடைய அருகே அமர்ந்திருப்பவங்களை வெடலைகள் அப்படின்னும் அந்த பருவத்தை வெடலை பருவம் அப்படின்னும் பரம்பினுடைய மக்கள் அழைக்கிறாங்க. மின்னல் ஒளிக்கு தாழம்பூ மலரும். சமதள மனிதர்களுக்கும் மலை மனிதர்களுக்கும் வயதானதை காட்டக்கூடிய குறியீடா இருக்கிறது நரமுடி மட்டும்தான். ஆனா வயதின் காரணமாக பல் உதிர்ந்து பொக்கைவாய் ஆகிறது அப்படிங்கிறது மலைவாழ் மக்கள்கிட்ட இல்லாத ஒன்னா இருக்குது. மக்கள் இல்லாத பொக்கைவாய் மனிதர்களை பரம்புல இன்றைய வரைக்கும் பார்த்ததில்ல. தென்னங்காய பல்லால இழுத்து அடித்து இழுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வந்து வாரிக்கையனுக்கு இருக்குது. யவனர்களுக்கு மிளகை ஏற்றுமதி பண்ணி அதுக்கு கைமாறாக வலிமை மிகுந்த குதிரைகளை வாங்குனது சேரர்கள் தான். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைய நாம வாழலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தையே உருவாக்கி இருக்கிறது இந்த வேள்பாரி புக்கு. மக்களுக்காக மன்னனும் மன்னனுக்காக மக்களும் இணைந்து வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்குதான்னு வியக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது இந்த வேள்பாரி. ஆட்கொல்லி மரம். மரத்தினுடைய இலைகள் பலா மரத்தினுடைய இலைகளை போல இருக்கு. யாராச்சும் அருகில போனா அதனுடைய சுனை பட்டு உடல்ல அரிப்பெடுக்கும். அதை தேய்ச்ச உடனே அது உடனே குருதியில போல கலந்துரும். கன நேரத்துல மூர்ச்சையாக்கிரும். பறவைகள் ஏதாச்சும் இந்த மரத்துல வந்து அமர்ந்தா உடனே அது செத்துரும். பறக்கும் பழம். நாவல் பழத்தினுடைய ரெண்டு பக்கமும் சிறகுகள் போல இலைகள் ஒட்டி இருக்குது. மரத்திலிருந்து நேரா கீழே விழாம நீண்ட தூரம் காத்தோட போகுது. இதனுடைய இலை அமைப்பு எளிதில் தரையிறங்க விடாது. இரும்ப கூராக்கக்கூடிய கல்லுக்கு சாணைக்கல் அப்படின்னு பேரு. பூனை வணங்கி. இதனுடைய வாசனை பட்டா பூனை மயங்கி விழுந்துரும். இராவெரிமரம். இதனுடைய இலைகள் பகலிலே வாங்கின ஒளிய இரவுல உமிழும். பார்க்கறதுக்கு எண்ணிலடங்காத சுடர்கள் எரியக்கூடிய விளக்க போல இருக்கும். ஒளி உமிழும் வெண்சாரை. இது ஒரு வகை நாகம். நாகர்குடியினுடைய குல தெய்வம் இது. இதை பார்த்தவங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது நாகர்களுடைய நம்பிக்கை. சுவைப்புல். கருப்பன் குடியினரால கரும்பாப்புல் அப்படின்னும் அதுவே கரும்புன்னு பேர் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தும்மி இலையையோ தும்மி பூண்டையோ சாப்பிட்டா உடனடியா தும்மல் வரும். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். அடவி ஈ. மூணு நாலு ஈக்கள் கடிச்சதுன்னா கொஞ்ச நேரத்திலே மனுஷனுக்கு மயக்கமாயிரும். எண்ணற்ற ஈக்கள் கடிச்சதுன்னா மனுஷன் உடனே இறந்துருவான். கடுத்த நீர். இதை அருந்தின யானைகளுக்கு எளிதில் தாகம் ஏற்படாது. திங்கள் மூலிகை அப்படின்னு ஒன்று இருக்கு. இதை சாப்பிட்டா பல நாட்களுக்கு பசியே எடுக்காது, ஆற்றலும் குறையாது. நிலமொரண்டி அப்படின்னு ஒரு வகை பூ இருக்கு. இத காதல் மலர்னு சொல்றாங்க. மூவிலைவேல். கல்லூசிகளும் எஃகு ஊசிகளும் பன்றியின் முன் கொம்பால செய்யப்பட்ட நீள் நீள் ஊசியும் கொண்ட பரம்பினுடைய தனித்துவமான ஆயுதம். இந்த புக்கில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நாம் இதுவரைக்கும் கேள்வியே படாத மூலிகைகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கை முறைகளாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு இலக்கிய புக்கு இந்த அளவுக்கு இருக்கும்னு நம்ப முடியாத அளவில் இந்த புக்கை உருவாக்கி கொடுத்துருக்காரு சு வெங்கடேசன் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி புக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் மோட்டிவேஷனுக்காக கொடுக்குறது தான். புக்கு வாங்கி படிங்க, இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. Okay, bye.